அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா வ நபியினா மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முலங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்னும் ஆஸ்பத்திரியே கதி என்னும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயனுள்ள மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இளைஞர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிக்காவையும் ரிதாவை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம் தந்தை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அறிமுகப்படுத்தினார்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்தில் நிறைய நற்பண்புகள் நிறையவே காணப்பட்டது.
அதில் ஒன்று விருந்தோம்பல் என்கிற நட்பண்பு. அவர்களை போன்று யாரும் செய்ய முடியாது என்கிற அளவிற்கு விருந்தோம்பலில் அவர்கள் ரசித்து ருசித்து வருபவரை கவனிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அவருடைய பழக்கம் என்னவென்று சொன்னால், என்றைக்கும் சாப்பிடுகிற பொழுதெல்லாம் தன்னோடு யாராவது ஒரு விருந்தாளி அழைத்து கொண்டு வந்தால்தான் அவர்கள் உணவு உண்ணுவார்கள் என்கிற அளவிற்குத்தான் தங்கள் வாழ்நாளை கழித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு நாள் உணவு ரெடி ரெடியாக்கப்பட்டு விட்டது, தயாராகிவிட்டது. விருந்தாளி அழைப்பதற்காக ஊர் ஊராக தெரு தெருவாக அப்படியே திரிந்து கொண்டே இருக்கிறார்கள், சுட்டி கொண்டே இருக்கிறார்கள். ஒரு வயதான ஒரு மனிதர் கிடைத்தார். அவரை அழைத்து கொண்டு வந்தார்கள். அவரும் பசித்த வயிறு, உன்ன ஆள் கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டாரு. வந்தவொடனே வீட்டில் உட்கார்ந்து கையெல்லாம் கழுவ சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு முன்னால சமீல்லா, அல்லாஹ்வின் பேரை சொல்லுங்கள், பிஸ்மில்லா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்தவர்கிட்ட சொல்றாங்க. ஆனா வந்தவர் இஸ்லாத்தை சார்ந்தவர் அல்ல, அவர் அல்லாஹ்வும் ரசூலையும் ஏற்றுக்கொண்டவர் அல்ல, அவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்யக்கூடியவர். சாப்பாடுக்கு முன்னால கையை உட்கார வச்சுட்டு கையை கழுவியாச்சு, சமீல்லா அல்லாஹ் பேரை சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்டார், ஒமல்லா, அல்லானா யாருன்னு கேட்டார். அல்லானா யாருன்னு தெரியலையா, போ அப்படின்னு துரத்தி விட்டாங்க, சாப்பிடாம கொள்ளாம. எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சாப்பாடு முன்னால உட்கார வச்சுட்டு கையும் கழுவ வச்சுட்டு பிஸ்மில்லா சொல்ல சொல்றாரு, அவர் பிஸ்மில்லா சொல்ல மாட்டேங்கிறாரு. அல்லான்னு எனக்கு யாரும் தெரியாத, நீங்க என்ன அல்லாவை கூப்பிட சொல்றீங்களா அப்படின்னு. அல்லாஹ் கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சோறு கிடையாது, எஞ்சி போ அப்படின்ட்டாங்க. அல்லாஹ் உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை மலக்குமார் விட்டு பேசுறான். இப்ராஹிமே, அவரோட வயசு என்ன தெரியுமா? இவ்வளவு வயோதிகமான காலத்தில் ஒரு நேரம் கூட நான் உணவு இல்லாமல் அவர் துரத்தியது இல்லை. ஆனால் எனக்கு மாறுதான் செய்கிறார், எனக்கு மாறு செய்கிறார் என்று தெரிந்துதான் அவருக்கு நான் நினைக்கிறேன் ரிஸ்க் கொடுத்துட்டு இருக்கேன். ஏன்னா அல்லாஹ்வுக்கு பேரே பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் இர் ரஹீம். அர் ரஹ்மான முற்படுத்தி இருக்கிறான், அர் ரஹீம் அர் ரஹீமை பிற்படுத்தி இருக்கிறான். ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெண்டுமே ரஹ்ம் என்கிற வார்த்தையிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். ஆனால் ரஹ்மான் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் ரிஸ்க் வழங்கக்கூடியவர். அர் ரஹீம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே நல்லவர்களுக்கு மட்டும் ரிஸ்க் வழங்கக்கூடியவர். ஒருவேளை அப்படி உல்டாவா மாறிடுச்சு வச்சுங்களேன், அர் ரஹீம் அர் ரஹ்மான் மாறிடுச்சு அப்படின்னா இந்த உலகத்துல தீயவர்களுக்கு யாருக்குமே ரிஸ்க் கொடுத்திருக்க மாட்டான். ஆனா பாருங்க, நம்மள சொல்லும்ல, ஹஸ்ரத் நான் தொழுகிற கஷ்டப்படுறேன், தொழுகாதவங்க நல்லா இருக்கான்னு வருத்தப்படுறோம், அப்படிதானே? இப்ப தொழுகாதவன் நல்லா இருக்கான்னு வருத்தப்படுறோம்னா நம்மளை விட இறைவனை ஏற்றுக்கொள்ளாத எத்தனை பேர் கோடீஸ்வரனா இருக்கலாம், பெரும் பெரும் மில்லியனரா பில்லியனரா உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அப்ப அவனுக்கெல்லாம் எப்படி கிடைக்குது அப்படின்னா, அல்லாஹ் தன்னை முற்படுத்துறான் பாருங்க. அர் ரஹ்மான், நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் அல்லாஹ் ரிஸ்க் வழங்கக்கூடியவன் சொல்லி தன் பக்கம் வைத்துக் கொண்டதால் இந்த உலகத்தில் இறைவனுக்கெல்லாம் இறைவன் என்று சொன்ன ஃபிரௌனுக்கும் அல்லாஹ் ரிஸ்க் வழங்கி கொண்டிருந்தான். ஃபிரௌனை பத்தி வரலாற்று வருது. ஃபிரௌன் வாழுகிற காலத்தில் அவனுக்கு ஒரு சின்ன தலைவலி கூட வந்ததில்லை, உடம்பு அசதி அந்த மாதிரி எந்த நோயும் வந்ததில்லை. அதனால அவன் கொழுப்படுத்திருந்தான் அப்படின்னா, நான் இறைவனுக்கெல்லாம் இறைவன் அப்படின்னா. ஏன்னா உடல்ல நோய் வருகிற பொழுதுதான் இறைவனை நினைக்காதவனெல்லாம் இறைவன் நினைப்பான். உடம்புல கொஞ்சம் கூட பலகீனம் அப்படிங்கிறதே இல்லை, நோயே இல்லை அப்படின்னா படைச்சவன் யாருன்னு அவனுக்கு தெரியாது. ஃபிரௌனுக்கு உலகத்தில் வாழுகிற காலத்தில் உடல் நோய் என்பது சின்ன நோய் கூட வந்து வந்ததில்லை அப்படிங்கிறதுனால அவன் என்ன செஞ்சான், ஆனா ரப்புக்கும் ஆகலாம், நான் இறைவனுக்கெல்லாம் இறைவன் அப்படின்னு சொன்னான். இன்னும் சொல்ல போனா அவன்கிட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சுங்க. அவன் தினம்தோறும் சாப்பிடுகிற பொழுது ஒரு ஏழை இல்லாமல் சாப்பிட மாட்டான். அப்படி அவன் டெய்லி விருந்தோம்பல் கொடுத்ததன் காரணமாகத்தான் அல்லாஹ் அவனுக்கு உடல்ல நோயும் கொடுக்கல, அது மட்டும் இல்ல உடம்புல பலகீனத்தையும் கொடுக்கல, அவனுக்கு அழிவையும் கொடுக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனை அழிக்கலன்னு சொன்னாங்க, ஆனா அழிக்கல. எப்போ அழிச்சா தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு படையை புறப்படுகிற பொழுது அன்னைக்கு விருந்தோம்பலை நிறுத்தினா அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கடலை கொண்டு நெஞ்சா மூழ்கடிக்க வச்சான். தஃசீர்ல எழுதப்படுது, அவன் மட்டும் அந்த நேரத்திலும் அவன் விருந்து கொடுத்துட்டு போயிருந்தான்னா, ஒரு ஏழைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போயிருந்தான்னா அந்த அந்த கப் கடல்ல அவன் அழிக்கப்பட்டிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வரலாற்றில் எழுதுறாங்க. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, இங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் நினைச்சாங்க பிஸ்மில்லா சொல்ல மாட்டேன்னு சொல்லி துரத்தி விட்டாங்களா? அல்லாஹ் சொல்றான், நான் யாருப்பா, நான் ரஹ்மானா இருக்கிறேன், இதுவரைக்கும் அந்த என்னை வணங்கினதும் இல்லை, என்னை கூப்பிட்டதும் இல்லை, நான் யாருன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா ஒரு நேரம் ரிஸ்க் கொடுக்காம நான் இருந்ததே இல்லையே, நீ பிஸ்மில்லா சொல்ல மாட்டேன்னு சாப்பாடு கொடுக்க மாட்டேன்டியே, உங்களுக்கு யாருன்னு அருகதை கொடுத்தா உடனே கூப்பிடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவு போட்ட உடனே இப்ராஹிம் மீண்டும் தொங்கு தொங்கு ஓடுறாங்க, தேடி போறாங்க. தேடி பார்த்தா அந்த பசி பட்டியுமா வேகமா போக முடியுமா? பசியில பசி உள்ள ஆளு வேகமா போக முடியாது. கடைசி எங்க போய் புடிச்சிட்டு வந்தாங்க. வந்த உடனே அவருக்கு கேட்கிறாரு, என்னையே வந்து கூப்பிட்டீங்க அப்படிங்கிறார். எப்பா இறை உத்தரவுப்பா, உன்னை துரத்தி விட்டுட்டேன், ரப்பு என்ன உடனே பேசுனான், அவன் என்ன வணங்காத ஆளுதான், ஒரு நேரம் கூட சோறு கொடுக்காம இருந்தது இல்ல, நீ பிஸ்மில்லான்னு சொல்லாதனால துரத்தி விட்டு உனக்கு என்ன அருகதை இருக்குன்னு சொல்லி என்னை பார்த்து கேட்டுட்டான். அதனால உனக்கு ரிஸ்க் கொடுத்தாதான் ஏறப்பு என்னை நேசிப்பான், என்னை விரும்புவான், அதெல்லாம் வந்திருப்பான் அப்படின்னு உடனே அவரு பார்த்தாரு, இப்படி ஒரு ரப்பு இருக்கிறானா, அவனை என்னை படைத்து இவ்வளவு காலமா ரிஸ்க் வழங்கிய ரப்ப நான் தெரியாம இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் இஸ்லாத்துக்கு வந்தார். அதற்கு பிறகு அவரு பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்டாருன்னு சொல்லி வரலாற்றுல வருது. எதுக்கு சொல்ல வர்ற அப்படின்னா, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தான் யார் என்பதை காண்பிப்பது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய நபியாக இருந்தாலும் கூட தான் உண்ணுகிற பொழுது ஏழைகள் இல்லாமல் உண்ண மாட்டார்கள் என்று சொன்னால், ஏழைகளுக்கு கொடுப்பதால் என்ன பயன் இருக்கிறது என்பதை ஃபிரௌன் மூலியமாகவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக நமக்கு அல்லாஹ் நிறைய பாடத்தை கத்துத்தரான். ஒரு காலம் இருந்துச்சு எப்படின்னா, முன்னால கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், பள்ளிவாசல வேலை செய்யற இமாமா இருந்தாலும் சரி, மோதினா இருந்தாலும் சரி, அல்லது யாராவது மிஸ்கீன் வந்துட்டாங்கன்னா தொழுவர் அப்படியே பார்ப்பார், முகத்தை பார்ப்பார். புதுசு மாதிரி தெரியல, பாபா சாப்பிட்டீங்களா அப்படின்னு பக்குவமா போய் பக்கத்துல போய் கேட்பாங்க. அவர் சாப்பிடல அப்படின்னா நல்ல மனுஷனா இருந்தா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு கூட்டு போய் சாப்பாடு கொடுப்பாங்க. ஒருவேளை வீட்டுல பொம்பளைங்க விரும்பல அப்படின்னா சாப்பாடு எடுத்து வந்து கொடுப்பாங்க. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நிறைய இடங்கள்ல மோதினார் சாப்பாடே இல்லை. சமீபத்தில் ஒரு மோதினார் உடனே வேலைக்கு போனாரு, சாப்பாடுக்கு என்ன ஒன்றரை கிலோமீட்டர் தாண்டி சாப்பாடை வாங்கி சாப்பிடணுமா, அது கடை சாப்பாடம் நல்லா இல்லையா. மோதினார் வேலையை விட்டுட்டே வந்துட்டார். எதுக்கு சொல்ல வர்றோம் அப்படின்னா, ஒரு காலத்துல வாரி வாரி வழங்கும் வள்ளல்களாக முஸ்லிம்கள் திகழ்ந்தார்கள். ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரேராகவும் ரிஸ்காகவும், அட போனா போதும் அப்படிங்கிற மாதிரியும், இல்லை நம்ம நோயால பாதிக்கப்பட்டா வியாபாரத்துல நஷ்டம் அடைஞ்சிட்டா ஒரு ரெண்டு பேருக்கு சாப்பாடு வாங்கி தருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டுமே தவிர, நாம் கொடுத்த காலங்களில் ரப்பு நமக்கு நிறைய கொடுத்து கொண்டிருந்தார். நாம் தடுத்த காலங்களில் ரப்பு கொடுத்தாலும் அது பரக்கத்து இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால், காரணம் ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதில் அவ்வளவு உன்னதமான நன்மை இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, இஸ்லாத்தில் ஆக சிறந்த சேவையில் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் சேவை, நீங்கள் பசித்தவர்களுக்கு உண்ண கொடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மட்டுமல்ல, நோன்பு பெருநாளும் ஹஜ்ஜு பெருநாளும் அதை தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. நோன்பு பெருநாள் தொழுவதற்கு முன்னால் ஏழை வாழைகளுக்கு நீங்கள் அரிசியை வழங்குங்கள், கோதுமையை வழங்குங்கன்னு சொல்லுது. ஹஜ்ஜு பெருநாள் தொழுது முடிச்ச உடனே ஆடறுத்து ஒட்டகத்தை அறுத்து மாட்டை அறுத்து ஏழை மக்களுக்கு நீ கறியை கொடுங்க அப்படின்னு சொல்லுது. இப்ப இஸ்லாத்துல தாத்பரியமே என்ன அப்படின்னா, நாம் பிறருக்கு பசித்தவர்களுக்கு வாரி வழங்குவதுதான் மிகப்பெரிய உன்னதமான செயல் என்பதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கொடுக்கும் அளவிற்கு அல்லாஹ் பொருளாதாரத்தையும் தந்து உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.